ARASIYAL THADAM நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. மக்கள் திலகம், கலைஞர், அம்மா இந்த மாதிரி வார்த்தைகளை தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது நம்ம யாரை பற்றி பேசுகிறோம்னு அவங்களோட பெயரவே சொல்ல தேவையில்லை. இந்த அடமொழிகள் மூலமாகவே நம்ம யாரை பற்றி ஒரு கருத்து தெரிவிக்கிறோம் என்பதை முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பொதுச் செயலாளர் இந்த வார்த்தைனா யாருக்கு சம்மந்தம்? இந்த வார்த்தையை மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு சொந்தம். ஏன்னா இது வரைக்கும் நான் சொன்ன பேர்கள்லாம் பார்த்தா ஒரே ஆளை தான் அந்த பெயர் குறிக்கும். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பேர் பொதுச் செயலாளர் ரெண்டு நபரை குறிக்கும். ஒன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மற்றொருவர் அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். ஏன்னா இந்த அதிமுக ரெண்டாக உடைவதற்கு மெயின் அச்சாரமாக இருந்ததே இந்த பொதுச் செயலாளர் என்ற பதவி தான். அதனால வந்தக்கூடிய பிரச்சனைனால தான் இன்றைக்கி அதிமுக ஒரு 7 பிரிவாக செயல்படுது. அதற்கு முக்கியமான விஷயம் தான் இந்த பொதுச் செயலாளர். ஏன்னா பொதுச் செயலாளர்னு சொன்னாவே எல்லா பேரும் மிக எளிமையாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரே விஷயம் அதிமுக. அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதிமுக ஜெயலலிதா மறைவிற்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் சசிகலா வந்தாங்க, அது உங்களுக்கு தெரியும். அது தொடர்ச்சியாக வரப்போ அவங்க சிறை செல்கிறாங்க. துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் செல்கிறாரு. டிடிவி தினகரன் அவர் பதவி வசிக்கிறாங்க, அவரு சிறை செல்கிறாரு. பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற 2 பதவிகள் பிரிக்கப்படுகிறது. அதை பிரித்து ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டு பொதுச் செயலாளர் என்ற பதவி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் வசப்படுத்திட்டார். இதுதான் கடந்த கால வரலாறு. இது எல்லாருமே அறியக்கூடிய விஷயம். இதுக்கு இந்த பொதுச் செயலாளர் வார்த்தைக்கு என்ன பிரச்சனை கேட்டேன்னா, எனக்கு பொதுச் செயலாளர் பதவி இல்லை அப்படி என்பதற்காகவே அம்மா மக்கள் முன்னேற்றம் என்ற கழகத்தை ஆரம்பித்து நான் தான் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் என்று அறிவித்து தன்னைத்தானே மக்கள் நாயகன், புரட்சி நாயகன் என்று பல்வேறு பட்டங்களை கொடுத்து நான் இல்லாட்டி 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி கட்சியும் ஆட்சி அமைக்க முடியும் என்று காலை தூக்கி மிக பிஸ்தா போல பதில் சொல்லக்கூடிய டிடிவி தினகரன் கடந்த கால வாழ்க்கையில் அவரை பற்றி நம்ம சொல்லணும்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஆர் தேனி தொகுதியில் நின்று ஜெயித்தார். அது எல்லா பேரும் அறிந்த விஷயம். அப்போ எல்லா பேரும் என்ன ஜெயித்தது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் எல்லா பேரும் என்ன சொன்னாங்க, தினகரன் தேனி மாவட்டத்தில் உள்ள எந்த சட்டமன்ற தொகுதியில் நின்னாலும் படுத்துக்கிட்டே ஜெயிப்பார், காலை ஆட்டிக்கிட்டே ஜெயிப்பார் அப்படின்னாங்க. அவர் சட்டமன்றத்தில் நிற்கலை, அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக நாடாளுமன்றத்தில் 2024 நின்னாங்க.
அங்கே நின்று அங்கே என்ன ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். காலை ஆட்டிகிட்டே ஜெயிச்சாரா, காலை ஆட்டாமல் ஜெயிச்சாரா என்பது உங்களுக்கு தெரியும். ஏன்னா தேனி மக்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னா, தேனி மக்கள் சொன்னாங்களா, டிடிவியோட ஆதரவாளர்கள் இந்த செய்தியை பரப்பினார்களா அப்படின்பது முழுமையாக தெரியலை. ஆனால் அவர் அங்கே இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா காலத்தில் அங்கே எம்பியாக இருக்கும்போது அங்கே உள்ள கோயில்கள், குளங்கள் எல்லா விஷயங்களுக்கும் நிறைய நல்லது செஞ்சிருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு நிகழ்ச்சி யாரை போய் உடனே அங்கே உள்ள எம்பி தினகரன் அன்று பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு உடனே அவரால் இயன்ற உதவியை செய்து அங்கே உள்ள மக்களுக்கு என்ன வேணுமோ கண்டிப்பாக செய்து கொடுத்தார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவர் செஞ்சார், உண்மைதான். ஆனால் நம்ம இருப்பது 2021, 2024 இந்த காலகட்டங்களை 2K kids காலம். இப்போ போய் நீங்கள் நன்றி உள்ளவனாக இருக்கணும், நான் அப்போல்லாம் செஞ்சலை, அதுமாதிரி உங்களை செஞ்சில் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அங்கே போய் நின்னாகும். 2024 தேனி பாராளுமன்றத்தில் போய் நின்று நான் எங்கள் அண்ணன் ஈஸியாக ஜெயிச்சிருவான்னு சொல்லி அங்கே நிற்க வச்சு அண்ணனை கடுமையான தோல்வி சந்திக்க விட்டு தேனியை ஊற்றி விரட்டிட்டாங்க. இதெல்லாம் இதுவரைக்கும் அரசியல் நடந்த மாற்றங்கள். 2024 முடிஞ்சபடி அதற்கப்புறம் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி வந்தார். அது நாடறிஞ்ச விஷயம், ஊரறிஞ்ச விஷயம், உலக அறிஞ்ச விஷயம். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா என்டிஏ கூட்டணிக்கு நான் போக மாட்டேன், ஏன்னா அந்த கூட்டணிக்கு நான் போக மாட்டேன், எனக்கு மரியாதை இடத்துல இருக்க மாட்டேன். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க பட்சத்தில் அந்த கூட்டணி கண்டிப்பாக நான் போக மாட்டேன் அப்படின்னு மிக கடினமாக ரொம்ப ரோசமாக பேசிய டிடிவி தினகரன் அவர்கள் இப்போது கால மாற்றத்திற்கு பிறகு ஜனவரி 5ஆம் தேதி தஞ்சாவூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர துரோகியும் இல்லை அப்படின்னாரு. யாரை துரோகின்னு மென்ஷன் பண்ணுறாரு? ஏன்னா 2021லேருந்து 2025 வரைக்கும் உள்ள காலகட்டங்களில் துரோகி துரோகி என்று அதிகமான முறை அனைத்து ஊடகங்களில் அனைத்து செய்தித்தாள்களில் தொடர்ச்சியாக அந்த வார்த்தையை கூறியவர் தினகரன். அதுவும் யாரை பற்றி கூறினால் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. இன்று அந்த வார்த்தையை குறைக்க ஆரம்பித்து விட்டார். என்ன காரணம், திரும்ப வந்து என்டிஏ கூட்டணியில் அவர் சேரப்போவதாக மிகப்பெரிய தகவல் கிடைத்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம என்டிஏ கூட்டணிக்கு போகிற மாதிரி இருக்குது, நம்மளை கூப்பிட்றாங்க, நான் போய் விரைவில் அமித்ஷா அவர்களை சந்திக்க உள்ளேன், சந்தித்து நல்ல முடிவு கிடைக்கும் பட்சத்தில் நம்ம என்டிஏ கூட்டணியில் சேர்ந்துருவோம். ஆனால் நம்ம ஏடிஎம்கே தலைமையில் போகலப்பா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஏடிஎம்கே தலைமையில் போகல, நம்ம பாஜக தலைமையில் தான் போகிறோம். சீட் ஷேரிங் பார்த்தீங்கன்னா பாஜக கொடுக்கக்கூடிய சீட்லேருந்து நம்ம வாங்கிக்கிறோம், ஏடிஎம் கிட்டேருந்து நம்ம சீட்டை வாங்கலை அப்படின்னு ஒரு ரூட்டே புதுசாக போட்டாங்க. மாப்பிள்ளை வருதேன், மாப்பிள்ளை போட்டிருக்க சட்டை என்னது, அந்த ரூட்டு. மாப்பிள்ளை வருதேன், மாப்பிள்ளை போட்டிருக்க சட்டை வருது, அந்த ரூட்டில் சொல்லிவிட்டு ஒரு நூதனமான பதில் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டம் முடியுது. அதிலே பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் எந்த கருத்தும் தினகரன் அவர்கள் பெரிதாக தெரிவிக்கவில்லை.
இதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த டெல்லியில் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்து அங்கு கூட்டணி கணக்கெல்லாம் போட்டு முடித்துட்டு என்ன சொல்கிறாங்க, நம்ம 2024 நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரி நீங்கள் அன்னைக்கே கூட்டணி அமைத்திருந்தால் தமிழகத்தில் அதிகமான குறைந்தது ஒரு 10 எம்பியாவது நம்ம ஜெயிச்சிருக்கலாம். அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கு காரணம் நீங்கள் தான் எடப்பாடி அவர்களே. அதனால் இந்த தடவை நான் சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் கேட்டே ஆகணும். ஏன்னா நம்ம கூட்டணி நீங்கள் ஏடிஎம்கே, பாஜக, தினகரன் இது போல கட்சிகளை இணைந்து இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சட்டமன்றத்தில் பெரிய வெற்றி பெறலாம். இதே கூட்டணி 2024 ஜெயிச்சிருந்தா நான் நீங்கள் ஒரு 4 ஒரு 5 எம்பியாவது வந்திருப்பீங்க. உங்களுக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கிடச்சிருக்கும். நீங்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்க. இந்த தடவை நான் சொல்கிறத கேளுங்க அப்படி சொன்னதுக்கு எடப்பாடி இல்லைங்க, நீங்கள் சொல்கிற நான் கேட்டுக்கிறேன், ஆனால் தினகரன் வந்து நான் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் அந்த கூட்டணிக்கு வரமாட்டேன் சொல்கிறாரே அப்படின்னு அமித்ஷாட்ட சொல்கிறாரு. அதுக்கு அமித்ஷா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு டெல்லியிலேருந்து கிளம்பி சென்னை வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலாவை கட்சியில் இணைப்பீர்களா என்று கேட்டது, அதுக்கு வாய்ப்பே இல்லை என்று மறுத்து விட்டார். தினகரன் அவர்களை கூட்டணியில் சேர்க்க அதிக கூட்டணியில் சேர்க்க வாய்ப்பு இருக்கிறது என்று செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு அதற்கு அரசியலில் என்ன வேணுமோ நடக்கலாம் என்று சூசகமாக சொல்லி அந்த இடத்தை விட்டு கடந்து போகிறார். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது வரக்கூடிய தேர்தலில் என்டிஏ கூட்டணியில், என்டிஏ கூட்டணி சொல்லாமா அதிமுக கூட்டணி சொல்லாமா? சரி, என்டிஏ கூட்டணியில் அமமுக இணைந்து செயல்பட போவதாக ஒரு தகவல் கிடைத்தது. அது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்துட்டு டெல்லி போன அமித்ஷா அவர்கள் உடனடியாக கிளம்பி தினகரனை டெல்லி வர சொல்லி கார் இங்கேருந்து கார் மூலம் பெங்களூர் போய் அங்கேருந்து விமானத்தின் மூலம் டெல்லி போய் திரும்ப காரில் ஏறி போய் யாரை அமித்ஷா அவர்களை சந்தித்து கூட்டணி கணக்கெலாம் பேசி முடிச்சிட்டாங்களாம். அதுலேயே உங்களுக்கு இரட்டை இலக்கில் தொகுதி தரப்படும், 10க்கு மேற்பட்ட தொகுதி, 10 to 15 தொகுதி உங்களுக்கு கொடுக்கப்படும். முடிந்த அளவுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய தொகுதியில் ஒரு 70% தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் கூட்டணிக்கு கூட வரணும் அப்படின்ட்டாங்களாம். உடனே தினகரன் சொன்னால் என்ன, நம்ம எடப்பாடி அவர்களை முதலமைச்சருக்கு கூட்டணியில் நான் எப்படி சேர முடியும்னு கேட்குறாரு. மறந்துடாங்க திகார் திகார் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, கூட்டணி ஓகே அப்படின்னு தினகரன் கிளம்பி வந்துட்டார். வந்தோடனே இங்கே கூட்டணி கணக்கெலாம் பேசி முடிக்கப்பட்டது. ஆனால் இதில் கடைசியாக பாதிக்கப்பட்டது யார்? அதிமுக தொண்டர்களும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் தான் முழுமையாக பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைத்து செயல்பட்ட அதிமுகவை தன் சொந்த லாபத்திற்காக கட்சியோட பொதுச்செயலாளர் என்ற எண்ணத்திற்காக கட்சியை உடைத்து கொண்டு வந்தார் தினகரன். ஆனால் அதே தினகரன் அவர்கள் இன்று போய் தன் சுய லாபத்திற்காக திரும்ப அதிமுகவோட கூட்டணி வைக்கிறார். ஆனால் அதுக்கு ஒரு புது பேர் வச்சுருக்காங்க. அதிமுக கூட்டணிக்கு நாங்கள் போகல, என்டிஏ கூட்டணியில் நாங்கள் வர்றோம், அவங்களுக்கு கொடுக்க என்டிஏ கூட்டணியில் போகிறோம், அவங்களுக்கு கொடுக்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டில் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் ஒரே தட்டில் உணவு இருக்குது, அந்த உணவு ஆளு கொஞ்சம் பிரித்து சாப்பிட்றது தமிழ் சமைச்சடம் ஒன்று தானே, இதை யாரும் மாற்றி சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா உணவு சமைச்ச சட்டி ஒன்று தான், அதை எடுத்து எடுத்து தனித்தனியாக வச்சாப்புல மாறிடுமா? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலை பார்க்குறான்னு தெரியலை. ஆனால் கடுமையாக பாதிக்கப்பட்டது தொண்டை யார்? அமமுக தொண்டர்கள், ஏடிஎம்கே தொண்டர்கள். ஏன்னா இவங்களை இப்போ மன ரீதியாக வந்து ரெண்டு கட்சியை பிரிஞ்சு போயிட்டாங்க. தினகரன் டீமெல்லாம் எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, எடப்பாடி துரோகி அப்படின்னு சொல்லி ஊரே சாட்டிட்டாங்க. எடப்பாடி டீம் வந்து தினகரன் என்ன சொல்கிறாங்க, மன்னார்குடி மாபியா கும்பல் அம்மாவை கொண்டுட்டாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டை வச்சு இந்த 5 ஆண்டு 6 ஆண்டில் அவங்க அரசியல் லாபத்திற்காக மக்களை பிளவுபடுத்தி தொண்டர்களுக்கு மனக்குழப்பத்தை உருவாக்கி 2 பேர் செஞ்சு வேலையை முடிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் சொந்த லாபத்துக்காக உங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும், உங்களுக்கு மந்திரி வேணும் தினகரன் டீமுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு வந்து ஆட்சியை பிடிக்கும். இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று சேர்ந்துக்குவோம், கீழே இருக்க எவை எப்படி போனால் நமக்கு நான் நாசமாக கூட போயிட்டு போகிறேன், நமக்கு என்ன கவலை, நமக்கு தேவை ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு உள்ள ஆட்சியாளர் நிலைமை. மக்கள் அரசியல் சூதாட்டத்தை நல்லா தெளிவாக தெரிஞ்சு நம்ம நடந்துக்கிற வேண்டும். நான் அரசியல் சூதாட்டம் எவ்வளோ மோசமானதுன்னு, ஏன்னா மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றணும், எப்படியெல்லாம் நல்வழிப்படுத்த மக்களை இப்படி கொண்டு போய் சுற்றி விட்டு இதனால் அதிமுக அமமுக தொண்டர்கள் பல்வேறு பிரச்சனை, அடிதடிகள், எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் எல்லாத்தையும் இன்றைக்கி தாண்டி இவங்க கூட்டணி போயிட்டாங்க. சரி, கூட்டணி கூட அமைச்சிட்டான்னு வச்சுக்கலாம். உதாரணம் சொல்லுவோம், கூட்டணி வரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை. சப்போஸ் கூட்டணி அமைச்சிட்டாங்கன்னா பிரச்சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா மோடி, அமித்ஷா அவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியெலாம் ஒரே மேடையில் நிற்கணும். அது அந்த பக்கம் பார்த்தா ரைட் லெஃப்டில் கூட மாற்றி மாற்றி நிற்குவாங்கன்னு வச்சுக்கலாம். Right side Edappadi, left side Dinakaran அப்படின்னு கூட கையை தூக்கிடுவாங்க. அப்போ கூட முகத்தை ரெண்டு பேரும் பார்த்துக்கிற மட்டும் திரும்பிக்கிடுவாங்க. இங்கே மக்களை சந்தித்து ஓட்டு கேட்க போகணுமே, அப்போ என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? 2017லேருந்து 2021 வரைக்கும் எடப்பாடி முதலமைச்சராக இருந்த காலங்களில் மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செஞ்சார், பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு போய் செஞ்சார், விவசாயிகளுக்கு நல்லதை செஞ்சார் அப்படின்னு அப்படி என்று தினகரன் சொல்லுவாரா? இல்லை நாங்கள் வந்து எங்கள் அம்மா சின்னம்மா வந்து ஜெயிலுக்கு போகிற காலத்தில், நானும் ஜெயிலுக்கு போகிற காலங்களில் எடப்பாடிகிட்ட கட்சியை ஒப்படைச்சிட்டு போனோம். ஆனால் எடப்பாடி இன்றைக்கி கட்சியை முழுமையாக கைப்பற்றி எங்களை ஏமாற்றிட்டார், துரோகம் பண்ணிட்டான்னு சொல்ல போகிறேன். என்ன சொல்லி மக்கள்கிட்ட நீங்கள் ஓட்டு கேட்க போகிறீங்க? நீங்கள் மேடையில் எல்லா பேரும் ஒன்றா கைது நிற்கிப்பீங்க. தொண்டர்களாக நீங்கள் நினச்ச மாதிரி ஒன்று சேர்ந்து நின்றுவாங்களா? பார்ப்போம். இவங்கெல்லாம் என்னென்ன கணக்கு போடலாம், மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றலாம், எப்படியெல்லாம் வாக்கு வாங்கலாம், இன்னும் பல்வேறு திட்டங்கள் போடுறாங்க. மக்களிடம் போய் எப்படி ஓட்டு கேட்க போகிறார்கள்? இந்த மாத இறுதிக்குள் கூட்டணி இறுதி செய்து விடுவார்கள். இறுதி செய்தால் யாருக்கு எவ்வளோ தொகுதி, எப்படி பிரச்சாரம் பண்ண போகிறார்கள், என்னவா சொல்லி மக்களிடம் போய் கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைக்க போகிறார்கள் பார்ப்போம். ஏன்னா இதற்கெல்லாம் இன்னும் வெகு நாட்கள், இன்னும் குறைந்த நாட்களே இருக்குது. பார்ப்போம். அந்த அரசியல் எப்படி நம்ம கவுண்டமணி சொன்ன மாதிரி அரசியல் இதெல்லாம் சாதாரண அப்படின்ற மாதிரி அதை தொடர்ச்சியாக நேற்று துரோகி இன்று நண்பன், இதெல்லாம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி நினைத்த இலக்கை அடையுமா, இல்லை கூட்டணிகள்லாம் தவிடு ஆகுமா? என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சப்போஸ் இந்த கூட்டணி முழுமையாக அடையும் பட்சத்தில் இந்த கூட்டணி எப்படி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போகிறது? மேல் மட்டத்தில் உள்ள அனைவரும் கூட்டணியை ஒன்று சேர்ந்தலாம், கீழ் மட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் எப்படி ஒன்று சேர்க்க போகிறாங்க? இந்த கூட்டணி எப்படி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகுது? எப்படி தொகுதிகள் மாறி மாறி பிரச்சாரம் பண்ண போகிறார்கள்? இதை அனைத்து வரக்கூடிய காலங்களில் நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.